அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவர்லோகப் பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் சொந்த பந்தங்கள் மற்றும் பணிவிடை செய்யக்கூடியவர்கள் என்று ஒரு சிறு கூட்டமே இருந்தது. மஸ்ஜித் நபவியில் திண்ணை தோழர்கள் வேறு இருந்தார்கள். அப்போது ஃபாத்திமா அலி அவர்களுக்கு திருமணம் நடக்காத காலம். திண்ணை தோழர்களுக்கு வேண்டிய உணவுகள், உடைகளை கொடுத்து அவர்களை நன்கு உபசரித்து வருவார்கள் ஃபாத்திமா அலி அவர்கள். வீட்டு வேலைகளில் கைக்கு ஆள் குறைவில்லாமல் இருந்தது. ஃபாத்திமா அலி செல்லப்பிள்ளையாக இருந்தார்கள். வீட்டில் உள்ளவர்கள் வீட்டு வேலைகளை பொறுப்புடன் ஆளுக்கு ஒரு வேலையை செய்வதால் ஃபாத்திமா அலி அவர்களுக்கு எந்த கஷ்டமும் அதிக வேலையும் இல்லை. தங்களின் அருமை சகோதரி உம்மு குல்தூம் அலி தங்களின் அருமை தங்கை ஃபாத்திமாவுக்கு அதிகம் வேலை கொடுக்காமல் பார்த்து கொள்வார்கள். உம்மு ஐமன் அலி அவர்களும் வேலைகளில் துணையாக இருந்தார்கள். உம்மு சுலைம் அலி தனது பத்து வயது மகன் அனஸ் அலியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பணிவிடைக்கு அர்ப்பணித்தார்கள். சிறு சிறு வேலைகள், வெளி வேலைகளுக்கு அனஸ் அலி உதவியாக இருந்தார்கள். மேலும் உம்மு சுலைம் அலி அவர்கள் கணவர் அபூ தல்ஹார் அலி இருவரும் எப்போதும் வீட்டு வெளி வேலைகளுக்கு உதவியாக இருந்தார்கள். இப்னு மசூத் அலி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தின் ஹித்மத்துக்காக காத்து கிடந்தார்கள். அப்பாஸ் அலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்ய அபூராபியை அன்பளிப்பு செய்திருந்தார்கள். உத்மான் இப்னு மஸ்ஊனின் விதவை கவுலா என்ற பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டு பணிவிடைக்காக நீண்ட காலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்திலேயே இருந்து வந்தார்கள். வீட்டு வேலைகளுக்கு பெரும் கூட்டமே காத்து கிடந்தது. அதனால் ஃபாத்திமா அலி அவர்களுக்கு கஷ்டம் தெரியவில்லை. எப்போது திருமணமானதோ வீட்டில் வேலை செய்ய ஆட்கள் இல்லாமல் ஃபாத்திமா அலி அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டார்கள். வீட்டில் வறுமை வாட்டியது. பசியின் கொடும் பிடியில் சிக்கி தவித்தார்கள். திருமணத்துக்கு முன்பு இருந்த நிலையை அடிக்கடி ஃபாத்திமா அலி அவர்கள் நினைத்து பார்ப்பார்கள். எந்த அளவு வறுமை என்றால் ஹசரத் அலி அலி அவர்கள் வெளியே சென்று பலருக்கும் தண்ணீர் அள்ளி கொடுத்து கஷ்டப்பட்டு தூக்கி சுமந்து சம்பாதித்து வருவார்கள். ஃபாத்திமா அலி அவர்கள் அக்கம் பக்கத்து வீடுகளின் தானியங்களை தங்கள் வீட்டு திருகையில் கூலிக்காக அரைத்து கொடுத்து உழைத்து வந்தார்கள். ஒரு நாள் கணவன் மனைவி இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போது தங்களின் கஷ்டங்களை பரிமாறிக்கொண்டார்கள். எனது கைகளை பாருங்கள், கொப்புளங்கள் கொப்புளங்கள் ஏற்படும் வரை நான் தானியங்களை அரைத்து உழைத்துள்ளேன் என்றார்கள் ஃபாத்திமா அலி அவர்கள். அன்பு மனைவியின் நிலை கண்ட ஹசரத் அலி அலி அவர்கள் தங்களின் அன்பு மனைவியை பார்த்து, என் நெஞ்சை பாருங்கள், ஒரு நாள் முழுவதும் என் நெஞ்சில் வலி ஏற்படும் அளவுக்கு நான் தண்ணீர் இழுத்துள்ளேன் என்றார்கள். இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, செல்வச் செழிப்பில் செழிப்பாய் வாழ்ந்த ஃபாத்திமா அலி அவர்களுக்கு வீட்டு வேலைகளுக்கு ஆள் பஞ்சமே ஒருபோதும் இருந்ததில்லை. திருமணம் முடிந்த பிறகுதான் ஒரு ஆள் கூட வீட்டு வேலைக்கு கிடைக்காமல் துன்பப்பட்டுள்ளார்கள்.
தனி ஒருவராக வீட்டு அனைத்து வேலைகளையும் செய்துள்ளார்கள். இக்கால பெண்களுக்கு வீட்டு வேலைகள் செய்ய அலுப்பு சோம்பல் கிலோ கணக்கில் உள்ளது. தங்கள் வீட்டு வேலையை செய்ய இந்த அலுப்பும் சோம்பலும் எங்கிருந்து வந்ததோ தெரியவில்லை. சில பெண்கள் அழுது கொண்டே எரிச்சலுடன் பிள்ளைகளை திட்டிக்கொண்டே பெரும் பாரமாக நினைத்து வீட்டு வேலைகளை டென்ஷனோடு செய்கிறார்கள். இதனால் பிபி அதிகரித்து நோயினால் அவதியும் படுகிறார்கள். இந்த காலத்தில் கிரைண்டரில் இட்லி தோசை கூலிக்கு அரைத்து கொடுப்பது போல ஃபாத்திமா அலி அவர்கள் பக்கத்து வீட்டு தானியங்களை திருகையில் கூலிக்காக அரைத்து கொடுத்து குடும்ப வருமானத்தில் கணவனுக்கு ஒத்துழைத்து வறுமையுடன் போராடியுள்ளார்கள். இவையெல்லாம் உங்களுக்கு மிக பெரும் படிப்பினையாகும்.